Pandi சித்தப்பா அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம்.
நீங்க எப்படி
எங்களது அழைப்பின் அழைப்பினை ஏற்று வருகை தந்த லட்சுமணம்பட்டி முருகப்பாண்டி சித்தப்பா அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம்.
ஏ அம்பேர் வர மாட்டேன்
அதற்கு அடுத்த கட்டமானது கோற்று முதல் ரவுண்டு மோசக்குடி அணியினருக்கும் மங்களத்துப்பட்டி அணியினருக்கும் நடைபெறும் ஆட்டமானது.
இரண்டாவது கோற்று ஐம்பது மேல் நகரம் இளந்தப்பட்டி. ரெண்டு டீமும் தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் மீண்டும் தெரிவிக்கின்றோம். முதல் கோற்றானது மோசக்குடி அணியினருக்கும் மங்களத்துப்பட்டி அணியினருக்கும். இரண்டாவது கோற்றானது ஐம்பது மேல் நகரம் அணியினருக்கும் இளந்தப்பட்டி அணியினருக்கும்.
Okay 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 விடு ப்ரோ விடு விடு ப்ரோ விடு ப்ரோ விடு.
ஸ்கோர் சொல்லு. காந்தளூர் மூணு வெற்றி புள்ளிகளும் வடுகப்பட்டி இரண்டு வெற்றி புள்ளிகளும்.
வடுகப்பட்டி அணியினருக்கு தேர்ட் ரைடு. கையில கையில வைப்பா. காந்தலூர் நான்கு வெற்றி புள்ளிகளும் வடுகப்பட்டி மூணு வெற்றி புள்ளிகளும்.
ஏய் சரவணா, நம்மள பைப்புல எடுத்து ஓடிங்கம்மா.
காந்தலூர் ஐந்து வெற்றி புள்ளிகளும் வடுகப்பட்டி மூணு வெற்றி புள்ளிகளும். காந்தலூர் ஆறு வெற்றி புள்ளிகளும் வடுகப்பட்டி மூணு வெற்றி புள்ளிகளும். Favour of Kanthalloor. அடுத்த கட்டமானது கோற்று முதல் ரவுண்டு மோசக்குடி அணியினருக்கும் மங்களத்தப்பட்டி அணியினருக்கும். இரண்டாவது கோற்று ஐம்பது மேல் நகரம் இளந்தப்பட்டி. காந்தலூர் எட்டு வெற்றி புள்ளிகளும் வடுகப்பட்டி மூணு வெற்றி புள்ளிகளும். காந்தலூர் பதினோரு வெற்றி புள்ளிகளும் வடுகப்பட்டி மூணு வெற்றி புள்ளிகளும்.
காந்தளூர் பதிமூணு வெற்றி புள்ளிகளும் வடுகப்பட்டி இரண்டு வெற்றி புள்ளிகளும்.
அடுத்த கட்டமான அடுத்த கட்டமானது சிறிய ஒரு மாற்றம். முதல் கோற்று ஐம்பது மைல் நகரம் விசஸ் இழந்தப்பட்டி ரெடியா இருங்க கோச்சுக்காம. ஒரு அடுத்த கட்டம் ஒரு சிறிய மாற்றம். முதல் கோற்றானது ஐம்பது மைல் நகரம், அதனை எதிர்த்து ஆடக்கூடிய இழந்தப்பட்டி ரெடியா இருங்க. அதனை தொடர்ந்து மோசக்குடி விசஸ் மங்களத்துப்பட்டி ரெடியா இருங்க.
காந்தளூர் பதினாலு, வடுகப்பட்டி இரண்டு. பதினாலுக்கு இரண்டு, மூன்று, பதினான்குக்கு மூன்று புள்ளிகள். அடுத்த சுற்றானது ஐம்பது மேல் நகரம் அணியினரும் அதனை எதிர்த்து அடுத்த சுற்றானது ஐம்பது மேல் நகரம் அணியினரும் அதனை எதிர்த்து இலந்தைப்பட்டி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தேர்ட் ரைட் காந்தளூர் அணியினருக்கு third raid, do or die. சொல்லுங்க.
எங்களை அழைப்பினை ஏற்று தந்த சி கே கார்த்தி அவர்களே விழாமடை நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
காந்தளூர்.
அடுத்த கட்ட ஆட்டமானது ஐம்பது மேல் நகரம் அணியினரும் அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய இளந்தப்பட்டி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆட்டம் முடிவும் தருவாயில் இருப்பதால் இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். காந்தளூர் அணியினர் பத்தொன்பது வெற்றி புள்ளிகளும் வடுகப்பட்டி அணியினர் மூன்று வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றனர். Third raid, do or die Kanthalur அணியினருக்கு. ஆட்டமுடைய கடைசி மூன்று நிமிடங்கள். இருபத்தி ஒண்ணுக்கு ஐந்து முன்னிலையில் காந்தலூர். அடுத்த கட்ட ஆட்டமானது ஐம்பது மேல் நகரம் அணியினரும் அதனை எதிர்த்து இலந்தைப்பட்டி அணியினரும் ஆடுகளம் அருகில் நோக்கி வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
காந்தளூர் இருபத்தி ஒன்று, வடுகப்பட்டி ஐந்து.
எங்களது அழைப்பை ஏற்று வந்த எல்லை இளம்புறாவின் தூணாக இருக்கும் அன்பு மாமா மணி அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம்.
காந்தளூர் இருபத்தி ஒரு வெற்றி புள்ளிகளும் வடுகப்பட்டி ஏழு வெற்றி புள்ளிகளும். Favour of காந்தளூர்.
ஐம்பது நகரம் விசஸ் இழந்தப்பட்டி. அண்ணா இறங்குங்கண்ணே, மேட்ச் முடிஞ்சுச்சு. ஐம்பது நகரம் விசஸ் இழந்தப்பட்டி.
ஐம்பது மேல் நகரம் இழந்தப்பட்டி.